தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு முக்கியமான அறிவுரை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களை காவல்துறை மூலமாக குடைச்சல் கொடுப்பது ஆளுகின்ற திமுக அரசின் வழக்கம். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக திருச்சியை சார்ந்த IPS அதிகாரி வருண்குமார் செந்தமிழன் சீமான் அவர்களை திரள்நிதி திருடன் என்று வர்ணித்து வருகிறார். அதே போன்று நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை என்ற பெயரில் கைது செய்து சிறையில் அடைத்தார். அவர்களுடைய அலைபேசிகளை எல்லாம் பறிமுதல் செய்து வைத்துள்ளார். அதில் உள்ள தரவுகளை எல்லாம் பத்திரிகைகளுக்கு கொடுத்து ஊடகங்களில் வெளியாக்கி வருகிறார். இந்த சூழ்நிலையில் சீமான் அவர்களுக்கு எதிராக மற்றொரு ஒரு காவல்துறை அதிகாரி களமிறங்கியுள்ளார், பிரவீன் ராஜேஷ். ராஜீவ்காந்தி படுகொலையில் போது உயிரிழந்த ஒரு காவல்துறை அதிகாரியின் மகன்தான் இந்த பிரவீன் ராஜேஷ். இவர் படித்து தேர்வெழுதி இந்த பணிக்கு வரவில்லை. வாரிசு அடிப்படையில், கருணை அடிப்படையில் இந்த பணியை பெற்று வந்துள்ளார். தற்பொழுது காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வருகிறார். செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டில் அத்துமீறி நுழைந்து அராஜகங்களை பண்ணியுள்ளார். இந்த காவல்துறை பிரவீன் ராஜேஷ் அவர்களை பற்றிய தரவுகளை நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் சேகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதாவது பிரவீன் ராஜேஷ் அவர் எந்த ஊர், எந்த மாவட்டத்தை சார்ந்தவர், அவர் வீட்டில் எத்தனை குழந்தைகள் உள்ளன, அவர் எத்தனாவது குழந்தையாக அவர் பிறந்துள்ளார், அவர் வீட்டில் கூட பிறந்த சகோதரர்களோடு எதுவும் பிரச்சனை உள்ளதா, சகோதரர்களுடன் வழக்கு உள்ளதா, அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது பாலியல் பிரச்சனைகள் சிக்கியுள்ளாரா, தேர்வுகளில் முறைகேடு பண்ணியுள்ளாரா, கல்லூரியில் படிக்கும் பொழுது கூட படிக்கிற பெண்களை காதலித்து கைவிட்டாரா, பாலியல் வழக்குகளில் சிக்கியுள்ளாரா, தேர்வுகளில் ஆள்மாறாட்டம் பண்ணியுள்ளாரா, காப்பி அடித்து எழுதுள்ளாரா, அவர் காவலராக பணிக்கு சேர்ந்த பின்பு காவல்துறையில் ஏதாவது முறைகேடு செய்துள்ளாரா, தன்னுடைய பதவியை பயன்படுத்தி சாலையோர வியாபாரிகளை மிரட்டி பணம் பறித்துள்ளாரா, வணிக நிறுவனங்களிடம் பணம் பறித்துள்ளாரா, அரசியல் தலைவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு பணம் பறித்துள்ளாரா, மருத்துவமனைகள் மீது பொய் வழக்கு போடுவதாக கூறி மிரட்டி பணம் பறித்துள்ளாரா, நிதி நிறுவனங்களிடம் மிரட்டி பணம் பறித்துள்ளாரா, அல்லது இளம்பெண்களிடம் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்துள்ளாரா, அல்லது ஏதாவது வங்கிகளில் கடன் வாங்கிவிட்டு மோசடி செய்துள்ளாரா, தனியார் நிறுவனங்களிடம், நிதி நிறுவனங்களிடம் கடன் வாங்கிவிட்டு ஏமாற்றியுள்ளாரா? அல்லது அடுத்தவர் நிலத்தை ஆட்டையை போட்டுள்ளாரா? அல்லது அரசு புறம்போக்கு நிலத்தை அபகரித்துள்ளாரா? ஏதாவது ஒரு குடும்பத்தை தன்னுடைய கஸ்டடியில் வைத்திருக்காரா? அவருக்கு எத்தனை மனைவிகள், எத்தனை காதலிகள், அவருக்கு எத்தனை குழந்தைகள், குழந்தைகள் ஏதாவது புகாரில் சிக்கியிருக்காங்களா அப்படிங்கிற தரவுகளை நீங்கள் சேகரிங்க. சேகரித்து ஊடகத்தில் நம்ம வெளியிடுவோம். ஏன்னா இன்றைக்கி வந்து காவல்துறை ஒரு அதிகாரியை அத்துமீறி உள்ளே போய் இன்றைக்கி சீமான் அவர்கள் வீட்டில் அராஜகம் பண்ணியிருக்காரு. இதை சும்மா விடக்கூடாது. தமிழகத்தில் உள்ள நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பிரவீன் ராஜேஷ் சம்பந்தப்பட்ட தரவுகளை சேகரிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்படி நம்ம சேகரித்து நம்ம ஊடகத்தில் வெளியிட்டால் தான் இவங்க வந்து பயப்படுவாங்க. அடுத்து சீமான் அவர்கள் வீட்டுக்குள்ளே வந்து அராஜகம் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க. அதனால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இந்த பணியை செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.